சாமி வந்து சுயம்பு தான், புற்றாகப்பட்ட இறைவன். அந்த புற்றின் மேலே வந்து இந்த கால் குழம்பு சுவடு, பந்தடி சுவடு இதெல்லாம் இருக்கும். இந்த சாமி அம்மாளுடைய திருக்கல்யாண காட்சி பார்ப்பதற்காக இந்த நவகிரகங்கள்லாம் வரிசையாக இருக்கிறதா இருக்கு. அதனால வந்து நவகிரகம் வந்து வக்ரம் இருக்காரு, சுற்றி வர மாதிரிலாம் இருக்காரு. ஒரே நேர்கோட்டில் எல்லாரும் நின்று சுவாமியை கும்பிட்ட மாதிரியே இருக்கும். அதனால நவகிரக தோஷம் போயிடும். இங்கே பசுபதீஸ்வர பெருமானை வணங்குறதுனால பித்ரு தோஷம் போயிடும். புற்றாகப்பட்ட இறைவன் மண்ணாப்பட்ட லிங்கமாக இருக்கிறதுனால மண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாலும் போயிடும். வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, ரியல் எஸ்டேட் தான் இடம்லாம் விற்காம இருக்குது, அந்த மாதிரி உள்ளவெல்லாம் இந்த கோரிக்கை இங்கே வச்சான்னா இந்த சுவாமி செஞ்சு கொடுத்துருவார். கல்யாண சுந்தரமூர்த்திக்கு இந்த ஒரு நாள் தான் அந்த சாமி வெளியே இறங்கி வந்து கல்யாணம் பண்ணிப்பார். அந்த நேரத்தில் வந்து இங்கே கொடுக்கக்கூடிய அந்த திருமங்கலி கயிறு, மஞ்சள் குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு போய் அவள் வீட்டில் வச்சுட்டான்னா கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். சுவாமி வந்து பிறவி குருடை நீக்கிய பெருமான் அப்படிங்கிறார். கண்பாறை குறைபாடு போயிடும். வடக்கு நோக்கி தவம் பண்ணும் சேத்திரம். எல்லா சிவாலயங்களையும் தெக்க பார்த்துருக்க அம்பாள் வடக்கு நோக்கிய காரணம் அது. இந்த முனீஸ்வர சாமிக்கு என்னன்னா அவர்கிட்ட வந்து முடிகீர் வாங்கிட்டு ஒரு எலுமிச்சம் வாங்கிட்டு போவா. அந்த எலுமிச்சம் எடுத்து வீட்டில் வச்சுட்டு அந்த கயிறை கட்டிட்டாங்கன்னா அவரோட உடல் சோர்வு, பயந்த கோளாறு, பில்லி சூனம் ஏன் அதெல்லாம் இந்த கயிறு கட்டியிருந்தா அவளை விட்டு நீங்கிடும். அரகர நம பார்வதி பதகே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பசுபதீஸ்வர பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி, காம்பனே தோழி கடிமலரடிகள் போற்றி போற்றி. பக்த மையன்பர்களே, நமது தமிழ்நாட்டிலே பந்தணைநல்லூர் என்று வழங்கப்படுகின்ற இந்த தலத்திலே இறைவனுடைய பெயர் பசுபதீஸ்வரன். இந்த சுவாமி அம்மாளுடைய திருக்கல்யாண காட்சி பார்ப்பதற்காக இந்த நவகிரகங்கள்லாம் வரிசையாக இருக்கிறதா இருக்கு. அதனால வந்து நவகிரகம் வந்து வக்ரம் இருக்காரு, சுற்றி வர மாதிரிலாம் இருக்காரு. ஒரே நேர்கோட்டில் எல்லாரும் நின்று சுவாமியை கும்பிட்ட மாதிரியே இருப்பான். அதனால் நவகிரக தோஷம் போயிடும். இங்கே பசுபதீஸ்வர பெருமானை வணங்குறதுனால பித்ரு தோஷம் போயிடும். புற்றாகப்பட்ட இறைவன் மண்ணாப்பட்ட லிங்கமாக இருக்கிறதுனால மண் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாலும் போயிடும். வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, ரியல் எஸ்டேட் தான் இடம்லாம் விற்காம இருக்குது, அந்த மாதிரி உள்ளவெல்லாம் இந்த கோரிக்கை இங்கே வச்சான்னா இந்த சுவாமி செஞ்சு கொடுத்துருவார். அதே மாதிரி கல்யாணம் பண்ணின்ற சேத்திரமாக இருக்கிறதுனால கல்யாண தடை இருக்காது. இந்த மாசி மாதத்தில் 7ஆம் திருநாள் இந்த கல்யாணம் பண்ணுற சேத்திரமாக இருக்கிறதுனால இங்கே திருக்கல்யாணம் நடக்கும். கல்யாண சுந்தரமூர்த்திக்கு இன்றைக்கி இந்த ஒரு நாள் தான் அந்த சாமி வெளியே இறங்கி வந்து கல்யாணம் பண்ணிப்பார். அந்த ஒரு நாள் தான் அவருக்கு புறப்பாடு. அப்புறம் மறு வருஷம் தான் அந்த சாமி பார்த்து புறப்பாடாகணும்னா மறு வருஷம் காத்துன்னு இருக்கணும். இந்த மாதிரி அந்த நேரத்தில் வந்து இங்கே கொடுக்கக்கூடிய அந்த திருமங்கலி கயிறு, மஞ்சள் குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு போய் அவள் வீட்டில் வச்சுட்டான்னா கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். அது சுவாமி வந்து பிறவி குருடை நீக்கிய பெருமான் அப்படிங்கிறார். அதாவது காம்பிலிமனுடைய மகனுக்கு கண் பார்வை கொடுத்தார். அவன் பிறவி குருடு. இங்கே வந்து மண்ணியாற்றில் குளிச்சுட்டு வந்து இந்த சுவாமி தரிசனம் பண்ணி கண் பார்வை பெற்றதாக தல வரலாறு. ஆனால் கண் பார்வை குறைபாடு போயிடும். கண்ணில் ஏதாச்சும் கோளாறு இருக்குது, டாக்டர்லாம் நிறையா முயற்சி பண்ணி வைத்தியம் பண்ணுவா, நரம்பு கிடைக்கலம்பா, என்னென்னமோ ஒரு ஃபால்ட்டும்பா. நீ சாமிகிட்ட வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு பரிகாரம் பண்ணிட்டு போயிட்டா அந்த கரெக்டாக கண் பார்வைக்கான அந்த வைத்தியம் பலிக்கும், கண் பார்வை தெளிவாக வந்துடும். இது இந்த தலத்தினுடைய தோஷ பரிகாரங்கள். இது எப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் உச்சி காலத்தில் இந்த சுவாமிக்கு 5 விதமான சாதம், அதாவது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், இந்த 5 விதமான சாதங்களை போட்டு அதில் சக்கரை பொங்கலில் முந்திரி பருப்பை உடையாமல் முழு முந்திரி பருப்பாக போட்டு அதை இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணி அவருக்கு பேரை ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அதை இங்கே இருக்கிற சேவார்த்திகளுக்கு இந்த மந்தார இலையில் வச்சு அதை கொடுத்தா இந்த 4 தோஷமும் போயிடும் அப்படிங்கிறது இந்த தலத்துடைய வரலாறு. சாமி வந்து சுயம்பு தான், புற்றாகப்பட்ட இறைவன். இந்த புற்றின் மேலே வந்து இந்த கால் குழம்பு சுவடு, இந்த பந்தடி சுவடு இதெல்லாம் இருக்கும். அவருக்கு நேரடியாக எந்த வழியும் கிடையாது. ஒரு லிங்க குலைங்கிற சாத்தி அந்த மேலே எல்லா வழியும் நடக்கும். ஆனால் நேரடியாக அவருக்கு எந்த வழியும் கிடையாது. ஸோ அம்பாள் பேர் வந்து காம்பனைய தோழி தமிழில், சமஸ்கிருதத்தில் வேணு புஜாம்பிகை, மூங்கிலை போன்ற தோள்களை உடையவள். வேயூரு தோழி பெங்கன் விடமுண்ட கண்டன் நமக்கு கோளறு பதிகம் வருது இல்லையா, அந்த வேயூரு தோழி எம்மை அம்பாள் பேர். அம்பாள் வந்து ஒரு கையில் கமண்டலத்தையும் ஒரு கையில் வந்து அச்சர மாலைன்னு ஜப மாலை வச்சுன்னு ஜபம் பண்ணுறான். இந்த கமண்டலம் யார் கையில் இருக்குன்னா சரஸ்வதி கையில் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் சரஸ்வதி வந்து வித்யா வித்யா சொரூபிணின்னு சொல்லுவோம். அந்த லலிதா நாமத்தில் அம்பாளுக்கும் இந்த பேர் உண்டு. வித்யா வித்யா சொரூபிணி, அவித்யா மூல நாசினி, ஞான வித்யா விசாரதான்னு சொல்லுவாங்க. வித்தியை நல்லா படிச்சுன்னு இருக்கிற குழந்தை திடீர்னு மார்க் வாங்குறதுக்கு திணறும். நல்லா படிச்சுன்னு இருக்கிற குழந்தையில இப்போ என்ன பண்ணுவான், அந்த சாமிகிட்ட வந்து அந்த புத்தகத்தெல்லாம் வச்சு பேனாவெல்லாம் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நான் கல்வியில் சிறந்து வழங்கணும், என் ஞாபகப்படுத்தலாம் இருக்கக்கூடாதுன்னு வேண்டி அர்ச்சனை பண்ணி போனான்னா பழைய மாதிரி அந்த குழந்தை படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அம்பாள் வித்தைக்கு அதிபதிங்க. அதேமாதிரி வாசப்படியில் முனீஸ்வர சுவாமி இங்கே இருக்கார். அம்பாளுடைய தவத்தை காவல் புரிவதற்காக இங்கே காளி, ஐயனார், முனீஸ்வரன் 3 பேர் உண்டு இங்கே. இந்த முனீஸ்வர சுவாமிக்கு என்னென்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள் நிறைய பக்தர்கள், நிறையா கூட்டம் இருக்கும் இங்கே. இங்கே உள்ளே வர்றதுன்னா சாமானியமாக இருக்காது. வெறும் ஆட்டோ, காரு, வேன் இப்படி தான் இருக்கும். உள்ளே கொண்டு தரிசனம் பண்ணுறதுக்கு முடியாது, அவ்வளோ கூட்டம் வாசப்படியில் இருக்கும். அவர்கிட்ட வந்து முடிகீர் வாங்கிட்டு ஒரு எலுமிச்சம் வாங்கிட்டு போவாள். அவள் என்ன நினச்சின்னு போகிறாளோ அந்த எலுமிச்சை எடுத்து வீட்டில் வச்சுட்டு அந்த கயிறை கட்டிட்டாங்கன்னா அவரோட உடல் சோர்வு, பயந்த கோளாறு, இந்த மந்திரம் கிந்திரம் பண்ணிட்டு இந்த பில்லி சூனம் ஏவல்லாம் சொல்கிறான் இல்லையா, அதெல்லாம் இந்த கயிறு கட்டியிருந்தா அவளை விட்டு நீங்கிடும். இங்கே பெரிய பரிகாரம்லாம் அதுக்கு ஒன்றும் கிடையாது. அங்கே ஒரு கோவிலில் வந்து ஒரு சீட்டு கொடுப்பா, அதை வாங்கிட்டு வந்து அங்கே நின்று கயிறு கட்டின்னு வேணும். எந்த வித பணங்கணம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. 20 ரூபா தான் அது. இந்த 20 ரூபாயில இந்த பிரச்சனையை எடுத்துக்கிறார். இன்றைக்கி நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி எங்கெங்கே பரிகாரம் கிரிகாரம் போகிறாலே அதெல்லாம் கிடையாது. சாமிகிட்ட வந்து நின்று நம்ம கோரிக்கை வச்சுட்டாலே இந்த முனீஸ்வர பெருமாள் இத்தனையும் செஞ்சிடறான். இந்த வெளிநாட்டுக்கு போகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, நிறைய பேருக்கு வீடு கட்டி திடீர்னு சண்டை வந்து வீடு குடி போகாமல் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவர் இங்கே வந்து தீர்க்கிறார். அதே மாதிரி இங்கே மாசி மக பிரம்மோற்சவம் எல்லா ஏற்பாடுகளும் இங்கே நடக்கும். இது விசேஷமானது மாசி மகத்தில் தேரோட்டம், தெப்பம், கொடியேற்றி உற்சவம் அதுதான். நாம் எல்லா ஆலயம் நடக்கிற மாதிரி ஆருத்ர தரிசனம், சூரசம்காரம், நவராத்திரி இதெல்லாம் நடக்கும் இங்கே. சுவாமி அம்பாளுக்கு துணையாக வந்த பெருமாள் ஆதிகேசவ பெருமாள் அப்படின்னு பெருமாள் உலங்கி உண்டு. அங்கே வந்து பங்குனி உத்திர பிரம்மோற்சவம் அங்கே அங்கேயும் இந்த மாதிரி ஏற்பாடுகள் எல்லாம் உண்டு. இங்கே சிவனும் பெருமாளும் இணைந்த ஆலயம். தமிழ்நாட்டில் 2 மாதிரி சேர்ந்து இருக்கிற கோயிலில் இது ஒரு கோவில். அது மாதிரி நிறையா இருக்குது. சிக்கல் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, சிதம்பரம், அது மாதிரி பந்தநல்லூரும் சிவபெருமானும் பெருமாளும் இணைந்த கோயில். அதனால இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் சிற்பங்களும் நம்ம சிவன் கோயிலுக்குள்ளே இருக்கும். என்ன காரணம்னா பெருமாள் இதுக்குள்ளே இருக்கார். அதனால் சிவபெருமான் சிவ வைணவ தலம்னு சொல்லலாம். அதை அதாவது இந்த சைவ வைணவ வேறுபாடு அந்த கருத்துக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. ரெண்டும் ஒன்று. இந்த கோவிலை பொறுத்தளவு சிவனும் ஒன்று, பெருமாளும் ஒன்று. பாடல் பெற்ற சேத்திரம் இது. தேவார பாடல் பெற்ற சேத்திரத்தில் இது 36வது தலம். இங்கே வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அருணகிரிநாதர் திருப்புகழ், ராமலிங்கடிகள், பட்டீஸ்வரம் மௌனூர் சாமி இவாளெல்லாம் பாடல் பெற்ற தலம். ராமலிங்க சாமியெல்லாம் சிவாலய வழிபாடெல்லாம் போக மாட்டார், குரு வழிபாட்டுக்கு வரமாட்டார் இல்லையா? அவர் வந்து அவரே பதிவாக எப்படி பாடுறார் அப்படின்னா, கொந்தளவும் கார்குடலால் கோலமையில் போலுளவும் பந்தணைநல்லூர் நின்ற எம் பசுபதியாரே. இது ராமலிங்கடிகள் பாடின வரிகள். அவர் வந்து இந்த இறைவனை பற்றி பாடியிருக்கார். அதே மாதிரி அருணகிரிநாதர் பாடும்பொழுது இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற இந்த வரலாறு வந்து கிருதயுகத்தில் நடந்ததுங்கிற, அதாவது முதல் யுகம் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இது நாலாவது யுகம். முதல் யுகத்தில் நடந்ததுனால அருணகிரிநாதர் பாடும்பொழுது சதுர்யுகம் கண்ட பெருமாளே அருள் தெரி பந்த நெயிலிருமங்கை அமலை நுழங்கள் பெருமாளேங்கிறார். அதான் முதல் யுகத்தில் நடந்த வர்றார். 4 யுகமாக சாமி இருக்கார். உலகம் வரும், பேரழிவு வரும், எல்லா ஊரும் சாமி அப்படியே இருந்துருக்கார். அதனால் யுகாந்திரம் கடந்த பெருமான் பசுபதீஸ்வர பெருமான். அதனால் வந்து அவர் 4 யுகமாக எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கார் அவர். அதோடு இல்லாமல் அம்பாளை பற்றி பட்டிச்சூர் மௌனகுரு சாமிகள் பாடும்போது எல்லாம் இந்த திருமச்சூர் அம்பாள் மாதிரி இந்த அம்பாள் கொலுசெல்லாம் போடலாம். அந்த காலில் அந்த தோரம்லாம் இருக்கும். அவர் பாடும்போது பொன்னமரும் பாதமதில் சிலம்பின் அழகோடு கொலுசனியும் பார்த்து கழிக்க வருவாய் பந்தணைநல்லூர் அமர் காம்பனை தோழியே பரமசுகம் அருளும் உமையங்கிறார். இந்த கொலுசெல்லாம் போட்டு அம்பாள் இருக்காருன்னு கண்ணால் பார்த்து பாடிட்டு போயிருக்கார். நீங்கள் இந்த கொலுசெல்லாம் சாமி போட்டு அலங்காரம் அப்படி ஜம்முன்னு இருக்கும். பார்த்தா கொலுசு கட்டி போட்டுருப்போம் அம்பாள். இந்த மாதிரி கொலுசு போடுற அம்பாள் இந்த ஊரில் திருமச்சூர் மாதிரி. இது ஒரு சிறப்பு தலத்தில். இப்பொழுது இந்த ஆலயத்தினுடைய வரலாறை சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது கைலாயத்திலே பார்வதி தேவியும் சிவபெருமானும் அமர்ந்து ஏகாந்தமாக ஒரு நாள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசிக்கொண்டிருக்கிற பொழுது பார்வதி தேவிக்கு பந்து விளையாடணும் அப்படின்னு ஒரு ஆசை ஏற்பட்டுறது. உடனே ஈஸ்வரன்ட்ட தன்னோட விருப்பத்தை சொல்கிறா. அம்பாள் கேட்டுட்டாரே அப்படிங்கிறதுக்காக அனுமதி கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் 4 வேதங்களையுமே பந்தாக்கி அம்பாள்கிட்ட கொடுக்குறார். அதனால தான் பட்டீஸ்வரம் மௌனகுரு சாமிகள் இந்த அம்பாளை பற்றி பதிகம் பாடுகின்ற பொழுது வேத ஒலி, கீத ஒலி, பாடல் ஒலி, ஆடல் ஒலி அப்படின்னு முதலடியாக எடுத்து 11 பாடல்களை இந்த அம்பாள் மேல் பட்டீஸ்வரம் மௌனகுரு சாமிகள் பாடியிருக்கார். அப்படி வேதங்களாக கொடுக்கப்பட்ட பந்தை வச்சுட்டு அம்பாள் தன் தோழிகளோட விளையாடின்னு இருக்கா. அம்பாளுடைய பந்து விளையாட்டிலே ஆர்வ மிகுதியின் காரணமாக இந்த பந்து விளையாட்டு நேரங்காலம் தெரியாமல் போயிட்டே இருக்குது. சூரிய பகவான் அஸ்தமிக்கக்கூடிய நேரமும் வந்துடுறது. சூரிய பகவான் பார்க்குறார், அம்பாள் இவ்வளோ ஆர்வமாக பந்து விளையாடிட்டு இருக்காளே, நம்ம மறைஞ்சிட்டோன்னா அந்த ஆட்டம் தடைபடுமேன்னு சொல்லிட்டு சூரிய பகவான் மறையாமல் இருக்கார். சாயங்காலத்தில் ரிஷிகள் முனிவர்கள்லாம் சந்தியாவந்தனம் பண்ணுவதற்காக அவ போய் உட்காந்து சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இறங்குறா. ஏன்னா சூரிய பகவான் மறையாமல் இருக்காரு, நம்ம எப்படி சந்தியாவந்தனம் பண்ணுறது, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அம்பாள் பந்து விளையாண்டு இருக்கா, அந்த பந்து விளையாட்டுக்கு உறுதுணையாக சூரிய பகவான் மறையாமல் இருக்கார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. எல்லாரும் அம்பாள் பந்து விளையாட்டுக்கு வந்து நின்று பகலாகவே போயின்னு இருக்கு, இரவுங்கிற இயக்கமே வரல, அம்பாளாகப்பட்டவங்க பந்து விளையாட்டை நிறுத்தணும் அப்படின்னு வந்து கேட்குறா. நீ ரொம்ப அவன் அந்த வருகையெல்லாம் அம்பாள் கவனிக்கல, அந்த அளவுக்கு சின்ன குழந்தையாட்டம் பந்து விளையாட லயிச்சு ஆடிட்டே இருக்கா. கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறார் ரிஷிகள் முனிவர்கள்லாம். சரி, அம்பாள் பார்க்குற வழியா இல்லை, எல்லாரும் ஈஸ்வரன் முறையிடுவோம் அப்படின்ட்டு சிவபெருமானை நோக்கி போகிறா. சிவபெருமான்கிட்ட போய் நடக்கிறது, நீங்கள் வந்தால் தான் காவல் பண்ணலாங்கிற பொழுது சிவபெருமான் அம்பாள் பந்து விளையாடுறதுக்கு வருகிறார். சிவபெருமானுடைய வரவுமே அம்பாள் கவனிக்கலை, அந்த வருகையே கவனிக்கலை. அந்த அளவுக்கு பந்து விளையாடிட்டு இருக்கா. கொஞ்சம் நாழி சிவபெருமான் நின்று பார்க்குறார். ஒரு கோவம் வந்துடுறது. இந்த ஆடின்னு இருக்கிற பந்தை பிடிக்கி ஓங்கி காலால் உடைக்கிறார். அந்த பந்தானது பூலோகத்தில் வந்து விழுந்துடுறது. அம்பாள் அப்போ தான் பார்க்குறா, சிவபெருமானை சின்னம் கொண்டு பந்தை உடச்சிட்டு போகிறத பார்க்குறா. ஆஹா, அவன் மாதிரி சரி அம்மா சிவபெருமான் வரதை பார்க்காம இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் மன்னிப்பு கேட்குறா. உன்னை மன்னிக்க முடியாது, நீ பசுவாக போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. சாபம் விமோச்சனம் கேட்குற பொழுது இந்த பந்தை உடைச்சார் இல்லையா, அந்த பந்து விழுந்த இடம் பூலோகத்தில் இருக்குது. அங்கே சரக்கொன்றை மரத்தடியிலே புற்று வடிவாக இருப்பேன், என்னை பால் சுரிந்து வழிபட்டால் உனக்கு சாப விமோசனம் அப்படின்னு போகிறார். அம்பாள் பசுவாயிடுறா. பசுவாகப்பட்ட அம்பாளை யாராச்சும் அழைச்சிட்டு வரணுமே, அதனால் என்ன பண்ணுறார், மகாவிஷ்ணுவே மாடு மேய்க்கும் சிறுவனாக வேடம் கொண்டு இந்த பகுதிக்கு அழைச்சிட்டு வர்றார். அப்போல்லாம் கொன்றை வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொன்றை மர காடு இது. இதில் ஒரு மரத்தடியிலே சாமி புற்றாக இருக்கார். பகல் பொழுதெல்லாம் அந்த வனத்திலேயே அந்த அம்பாளாகப்பட்ட பசுவை மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்த மகாவிஷ்ணு மேய்ச்சிட்டு பக்கத்தில் அரசரட்டின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் கண்ப மகரிஷி ஆசிரமம் வச்சிருக்கார். அந்த ஆசிரமத்தில் போய் தங்கி வேண்டியது, இந்த பசுவிலிருந்து பாலகந்தம் கொடுக்க வேண்டியது. இப்படியே காலம் போயின்னு இருக்கு. ஒரு நாள் மேய்ஞ்சின்னு இருக்கும்பொழுது அம்பாளாகப்பட்ட பசு இந்த புற்றாகப்பட்ட இறைவனை இந்த வனத்தில் பார்த்துட்றான். ஆஹா, பால் சுரிஞ்சு வழிபட சொன்னாரே சுவாமி, இதோ இருக்காரு அப்படின்னு பூர்வ ஜென்மம் ஞாபகம் வந்துடுறது. பாலை சொரிஞ்சிடுறான். இவர் ஓட்டி பால் கறக்கிறார், பால் குறையிறது. மகாவிஷ்ணு என்ன காரணம், நேற்று வரைக்கும் பால் இருந்தது, நீ குறையிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு மறுநாள் என்ன பண்ணுறார், மேய விட்டுட்டு மறைஞ்சிட்டு பார்க்குறார். முதல் நாள் பால் சொரிஞ்ச மாதிரியே மறுநாளையும் புத்தலவியே அம்பாளாகப்பட்டவர் பாலை சொரியுது. அப்போ தான் பார்க்குறார், குச்சி எடுத்து விரட்டுறார். ஓடிவி புற்றின் மேலே காலை வச்சுட்டு அம்பாள் ஆண்ட பெறார். புற்றாகப்பட்ட இறைவன் கால் பட்டவனே பசுவாகப்பட்டவள் வந்து அம்பாள் ஆயிடுறான். உடனே அம்பாள் கேட்குறான், எனக்கு சாபம் நிவர்த்தி ஆயிடுச்சேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அதெல்லாம் முடியாது, ரொம்ப சீக்கிரம் வந்தேன், அதனால் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்னை தவம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறார். அதெல்லாம் அம்பாள் கையிலே இருக்கின்ற எம்பெருமானை வடக்கு நோக்கி தவம் பண்ணும் சேத்திரம். எல்லா சிவாலயங்களையும் தெக்க பார்த்துருக்க அம்பாள் வடக்கு நோக்கிய காரணம் அது. இதே மாதிரி சாமி வந்து பசுக்கு பரியாக வந்த காரணத்தினாலே பசுபதீஸ்வரர் என்ற திருநாமம். ஹரஹர நம பார்வதி பதகே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வே ஜனோ சுகினோ பவந்து.